Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம சோளம் விற்றேன்னு சொன்னேன். ஸோ ரெண்டு வயல் சோளம் விற்றேன். அதுலேருந்து நிறையா கடனெல்லாம் வந்து ஏற்கனவே உள்ள கடன்லாம் கொஞ்சம் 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 இல்லை, நைன்ட்டி பர்சன்ட் கொடுத்தாச்சு. எங்கள்கிட்ட அப்புறம் உள்ள நகையும் மீட்டாச்சு. இப்போ என்னன்னா, அதுலேருந்து எப்போதுமே நான் வந்து சோ சோளம் போட்டோம்னா இல்லை நெல் போட்டோம்னா அதுலேருந்து எனக்குன்னு கொஞ்சம் காசு மாமாட்ட கேட்பேன். எனக்குன்னு ஏதோ ஒன்று வாங்குறதுக்கான எனக்கு காசு கொடுத்து நான் வாங்கிக்குவேன் அப்படி தான் சொல்லுவேன். அது மாதிரி நான் எப்போதும் வருஷம் வருஷம் வந்து ஒரு வருஷம் இந்த வளையல் நானாக போய் இது பண்ணேன், மாமா எனக்கு கொடுத்தது நான் போய் வளையல், அப்புறம் தேவாவுக்கு செயின், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று, அப்புறம் ஏதாச்சும் ஒரு நகையோ ஏதாச்சும் ஒரு இதை வாங்குவேன். வீட்டுக்கு தேவையான ஏதாச்சும் ஒரு பொருளோ ஜாமான் எதுவும் இல்லைன்னா அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கி வாங்குவேன். ஒவ்வொரு அமௌண்ட்டை பொறுத்து இருக்குது, ஒவ்வொரு தடவை லாபத்தை பொறுத்து இருக்குது நான் வாங்குகிற இது நான் கேட்குற ஐட்டம் மாமாட்ட. அதனால் மாமாவும் அவ்வளோவா ஒன்றும் இது பண்ணாது, கொடுத்துரும் என்கிட்ட. ஏன்னா அதில் நான் நான் நைன்ட்டி பர்சன்ட் அது செவன்ட்டி பர்சன்ட் என்னோடய உழைப்பு இருக்குல்லையா, அதனால் நான் கேட்டோன்னே கொடுத்துரும் மாமா. அது மாதிரி இப்போ என்னென்னா சோளம் போட்டோம். போட்டோன்னா கொஞ்சம் லாபம் வந்துச்சு. சரி சாரி லாபம்னு இல்லை, கொஞ்சம் காசு மிச்சம் பண்ணுச்சு. நான் சொன்னேன், எனக்கு இந்த வாட்டி தடவை கண்டிப்பாக காசு கொடுக்குற, எனக்கு காசு வந்தாகணும் அப்படின்னேன். சரி நீ தான் வீட்டுக்கு போட்டுல ஒரு கொலுசு இல்லைன்னு சொன்னியல்ல, வீட்டில் போட்டுக்கிருந்த எப்போதுமே தினையிலும் போட்டுக்கிற மாதிரி ஒரு கொலுசு வந்து வச்சு வச்சுருந்தேன், சின்னதாக மெலிசாக. அது என்ன ஆயிடுச்சுன்னா போக போக அறுந்துடுச்சு. ரெண்டு மூணு தடவை பற்ற வச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் அறுந்துட்டே இருந்தேன்னா எனக்கே டென்ஷன் டென்ஷன் ஆகி கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு நான் என்ன சொன்னேன்னா, இதை கொடுத்துட்டு இதை விட கொஞ்சம் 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 நல்லா இதாக ஸ்ட்ராங்காக வாங்கலான்னு சொல்லிட்டு போனேன். இங்கே வந்து ஒரு பூரி ரெண்டு பூரிம்பாங்க. நம்ம ஊரில் ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளி, அதை எப்படி சொல்கிறது, ஒரு கிராம் ரெண்டு கிராம், ஒரு பவுன் ரெண்டு பவுன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து வெள்ளி வந்து இங்கே ஒரு பொரி ரெண்டு பொரி அப்படிம்பாங்க. எக் பொரி தோ பொரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நான் சொன்னேன், ஏற்கனவே என்னோடதில் வந்து ரெண்டு பொரி இருந்துச்சு. நான் சொன்னேன் அதே டபுளாக, இப்போ இங்கிட்டு ரெண்டரை இங்கிட்டு ரெண்டரை மொத்தம் அஞ்சு பொரிக்கு நான் வந்து கொலுசு செய்ய சொல்லியிருந்தேன். இதுலேருந்து ஒரு பொரி தான் எடுத்துக்கிட்டாங்க. பாக்கி நாலு ஒரு பவுனு ஒரு ஒரு வெள்ளி தான் எடுத்துக்கிட்டாங்க. பாக்கியெல்லாம் மை மைனஸில் ஆயிடுச்சுமா, ஒரு ஒரு கிரா ஒரு பவுனுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சொன்னேன் ஓகே பரவாயில்ல, அதை கழிச்சிட்டு எனக்கு ம பாக்கி உள்ளதை செஞ்சு கொடுங்க, நான் அதுக்குள்ளே பணம் தந்துடுறேன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க சரிம்மா அதுக்கு வந்து ஆயரூவா மைனஸ் ஆகிடும், நீ பாக்கி நாலாயிரரூவா தர மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. நானும் தம்பி கல்யாணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வாங்க ட்ரை பண்ணேன், வாங்கவே முடியல. தள்ளி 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 போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் மாமா சொன்னாங்க, சரி நீ தான் கொலுசு கொலுசுன்னு இருந்தியே, கொலுசு செய்ய சொன்னியல்ல, கொலுசுக்காரங்க வேறு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க அந்த ச செய்கிறவங்க, நீ என்ன பண்ணு நீ போய் வாங்கிக்க அப்படின்னு சொன்ன. மாமா நான் அழைச்சிட்டு போகிறேன் போய் வாங்கிக்கோன்னு சொன்னிச்சு. எனக்கு வந்து அவ்வளோவா விருப்பம் இல்லை. ஏன்னா என்னோடய மைண்டில் எல்லாமே நான் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கணுன்னு தான் என்னோடய ஆசை. ஏன்னா ஆட்டுக்குட்டி, ஏன்னா ஆடு வந்து பெருகும்.
ஆடு ஒரு ஆடு வாங்கினோம்னா அதே ஒரு வருஷத்தில் அது டபுளாக ஆகும், ட்ரிபிளாகவும் ஆகும். அதனால் எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கிட்டா என்ன, காசும் கொஞ்சம் கம்மியாகும். இதுக்கு நாலாயிரரூவா கொடுத்து ஒரு கொலுசை வாங்கி போட்டுக்கிட்டு அது வருஷம் ஆக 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 என்ன ஆகும்னா வெள்ளி வில கூடும். ஆனால் கொலுசு என்ன பண்ணும், தேய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு தேஞ்சு அது வரும், ஒன்றுமே யூஸ்ஃபுல் இல்லாமல் போயிடும். அதான் நான் நினச்சேன், பரவாயில்ல நம்ம ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கிடுவோம்னு நினச்சேன். மாமாட்ட சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணேன், மாமாவை பொறுத்தவரையும் ஆடு வாங்கவே கூடாதுன்னா, ஆடு வந்து யார் பார்த்துக்குவா, உனக்கு எதுவும் முடியலன்னா ஒரு ஆள் தனியாக இருக்கே, உனக்கு எதுவும் முடியலைன்னா யார் பார்த்துக்குவா ஆட்டெல்லாம் அப்படின்னு பயம். ஓகே பரவாயில்ல, அது தெரியாமனாலும் வாங்கணும்னு நினச்சிட்டு மாமாவையும் கூடயே அழைச்சிட்டு போனேன். போயிட்டு நான் அதுகிட்ட சொல்லவே இல்லை ஆடு வாங்க போகிறேன்னு சொல்லலை. நான் சொன்னேன், போய் சந்தையை சுற்றி பார்த்துட்டு வரலாம், ஆடு அங்கே தான் இருக்குது, நகை க நகை இதுவும் அங்கே தான் இருக்குது, போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாரியா, நீ சனிக்கிழமை தானே வா அப்படின்னேன். சரி சுற்றி பார்க்க தானே, அதுவும் கையிலையும் காசு எடுத்துகிட்டு வரல. போயிட்டோம். போயிட்டு ஃபுல்லாக பார்த்தோன்னே எனக்கு செம்ம ஆசை, எடு வாங்கினாலே வாங்கணும் அந்த ஆட்டுக்குட்டி. எனக்கு ரொம்ப மனசாயிடுச்சு, பிடிச்சி போயிடுச்சு வேறு. இன்றைக்கி ஏதோ முஸ்லீம் பண்டிகையாம், நிறைய கூட்டம் அங்கே, எல்லாம் ஆடு மாடு வாங்க நல்லா நிறையா முஸ்லீம் வந்திருந்தாங்க. அதனால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலை பாருங்கள். அதுக்கப்புறம் போயிட்டு மாமாட்ட கெஞ்சி இது பண்ணி மாமா முடியவே முடியாதுன்னு அந்த இதை சந்தையை விட்டு வெளில வந்துட்டு இப்போ வந்து சொல்கிறேன், நான் காசு எடுத்து வரல ஒன்றும் எடுத்து வரலன்னு சொல்லி அப்புறம் நான் நான் அழுகிற மாதிரி ஆகி அதுக்கப்புறம் அது டென்ஷன் ஆகி அப்புறம் மறுபடியும் அது போய் ஜிபே போய் எடுத்துகிட்டு வந்து கடையில் போய் பணம் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஹாப்பி ஆகிட்டேன், மாமா டவுன் ஆகிடுச்சி. மாமா ரொம்ப டென்ஷன், ரொம்ப இது, அவ்வளோ கோவமாக இருந்துச்சு. என்ன நான் உன்கிட்ட கொலுசு தானே எடுத்து சொன்னேன், உன்னை யார் இதெல்லாம் வாங்க சொன்னது, அங்கே கடையில் அங்கே மார்க்கெட்டில் வந்துட்டு இப்படி இது பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு செம்ம சண்டை. என்ன தெரியல, அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்தோன்னே அது வந்து என்னை அது ஏதோ என்னை வந்து ரொம்ப கொஞ்சுற மாதிரியும் அது என்கிட்ட ரொம்ப பழகுற மாதிரியும் அது நல்லா தீனி சாப்பிட்ற மாதிரியும் எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால் எனக்கு வாங்கணும்னு ஆசை, வாங்கிட்டேன். ஸோ இதுதான் நான் வாங்கினதுல ரொம்ப உருப்படியான காரியம், இதுதான் ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எப்போ வாங்கினேன்னா, என் தம்பி வந்து எனக்கு இந்த பீரோலாம் வாங்குறதுக்கு கல்யாணம் கல்யாணத்தை முடிஞ்சு இங்கே வரக்குள்ள பீரோலு கட்டிலெல்லாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தான். ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா முப்பதாயிரரூவா இந்தெல்லாம் பணம் கொடுத்தான் என் தம்பி. ஸோ அதில் வந்து ஒரே ஒரு பீரோல் வாங்கிட்டு ஒரு மிக்ஸி வாங்கிட்டு பாக்கி உள்ள காசில் ஆட்டுக்குட்டி வாங்கினேன். அப்போயும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். ஆனால் ரெண்டு குட்டி வாங்கினேன். இப்போயும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் வாங்கியிருக்கேன், ஒரு குட்டி வாங்கியிருக்கேன். ஸோ என்னோடய ஆட்டுக்குட்டி பிடிச்சிருக்கா என்னென்னு பார்த்து வீடியோவில் சொல்லுங்கள். நாங்கள் எப்படி போனோம் என்ன பண்ணோன்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், தெரியும். எந்த ஒரு சண்டே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். சரி ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. என் ஆட்டுக்குட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.
பாருங்கள், இப்போ தான் மார்க்கெட் கிளம்பியாச்சு. மாமாவுக்கு சொல்லவே இல்லை கடைசி வரையும். மாமா வந்து கொஞ்சம் ஹாப்பியாக வராங்க. அதாவது என்னோடய இது என்னன்னு தெரியாமல் அவங்க ஹாப்பியாக வராங்க. அப்புறம் போய் சந்தையை சுற்றி பார்த்தாச்சு. சுற்றி பார்த்தோன்னே அந்த பாருங்கள், அந்த வெள்ளை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்குட்டி, இந்த பாருங்க, அந்த தெரியுதா சின்ன ஒன்று குட்டியாக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஆட்டுக்குட்டி. நான் வாங்கினது அதுதான். அதை பிடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சந்தையெல்லாம் போட்டு மறுபடியும் பேக்கிங் பண்ணியாச்சு. ஆட்டுக்குட்டியை ஒரு பையில் வச்சு உட்கார வச்சாச்சு. அது ரொம்ப அழகாக க்யூட்டாக இப்போ உட்காந்துருந்துச்சு. தேவாவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவனுக்கு. தேவா என்ன சொன்னான்னா, அவன் தூங்கிட்டு இருந்தான், அவன் பார்க்கல. டக்குன்னு எழுஞ்சிட்டாம்மா, இன்னும் கொஞ்சம் பெரிய ஆட்டுக்குட்டி அவங்க வேண்டியதானம்மா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அப்பாவுக்கு இன்னும் கோவமாயிட்டு, நீ ஏடா பார்க்க போகிற ஆட்டுக்குட்டியை அப்படின்னு சொல்லிட்டு சண்டை ரெண்டு பேரும். அவன்கிட்ட வேற இருந்துச்சு மாமா. அதுக்கப்புறம் என்ன ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம். ரொம்ப பசி. காலையில் வந்து பழைய இதுவும் ஒரு பொரியும் தான் சாப்பிட்டுட்டு வந்தோம், தயிர் ஊற்றி. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பசி. ஹோட்டலில் போய் பூரியெல்லாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்பியாச்சு. பாருங்கள், போகிற வழியில் இதெல்லாம் எடுத்தது. நல்லா க்ரௌடு, நிறைய மாடு வாங்கிட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வண்டியில் நிறைய பேர் போயிட்டே இருந்தாங்க. நான் வந்து இப்போ வீ வண்டியில் உட்காந்துட்டு வீடியோ எடுத்தால் மாமாவுக்கு பிடிக்காது, எதுவும் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க விட மாட்டாங்க வண்டியில் இருந்துட்டு. அதனால் நான் சரியாக எடுக்கலை.
அதுக்கப்புறம் இதுதான் நான் வாங்கின ஆட்டுக்குட்டி. ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா மேய்ஞ்சிச்சு. அங்கே இருக்கிற நல்லா மேய்ஞ்சிச்சு. நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆடு ஆடோ மாடமோ நல்லா மேய்ஞ்சாலே போதும், நல்லா சாப்பிட்டாலே போதும், அதுங்க பொழைச்சிக்குங்க. இந்த ஆட்டுக்குட்டி நல்லாவே சாப்பிட்டுச்சு. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ வந்து நான் பக்கத்துலேயே வந்ததுனால என்னை வந்து தேட மாட்டேங்குது. நான் இப்போ ஏஞ்சி போனேன்னா என்னை நல்லா தேடுது இந்த ஆட்டுக்குட்டி. அப்புறம் பாருங்கள், இந்த ஆட்டுக்குட்டி தான். நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி குட்டை குட்டை ஆடெல்லாம் கிடைக்காது. நம்ம ஊரில் ஹைட்டு ஹைட்டாக இருக்கும். இந்த ஊரில் வந்து அதிகமாக குட்டை ஆடு தான் கிடைக்கும். ஸோ ஆடு கொலுசு வந்து எப்போனாலும் வாங்கிக்கலாம். நான் வர கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து அதை இது பண்ணி கூட வாங்கிக்கலாம். அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார், வச்சுப்பார். எனக்காண்டி செஞ்சது தானே, அதை வந்து எதுவும் பண்ண மாட்டார், வச்சுப்பார். எனக்கு ஆடுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஆட்டில் வந்து அதை வாங்கிட்டேன். என்னோடய ஆட்டுக்குட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள்.